நேற்று நடந்த கருத்து மோதலை தொடர்ந்து பாமக நிறுவனர் ராமதாசுடன் பாமக தலைவர் anbumani ramadoss பேச்சுவார்த்தை நடத்தி வருவதை முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். நேற்று மேடையிலேயே கருத்து மோதல் நடைபெற்றதை தொடர்ந்து பாமக நிறுவனர் ராமதாசுடன் பாமக தலைவர் anbumani ramadoss பேச்சுவார்த்தை நடத்தி வருகிறார். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் அக்பர் அலி வழங்க கேட்கலாம். வணக்கம் அக்பர், இந்த பேச்சுவார்த்தையில் யாரெல்லாம் உடன் இருக்கிறார்கள், கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம் கற்பகம். திண்டிவனம் தைலாபுரம் தோட்டத்தில் பாமக நிறுவனர் டாக்டர் ராமதாஸை சந்திக்க அக்கட்சியின் மாநில தலைவர் டாக்டர் anbumani ramadoss மற்றும் கௌரவ தலைவர் gk mani மற்றும் பாமக நிர்வாகிகள் தற்பொழுது தைலாபுரம் தோட்டத்திற்கு வந்துள்ளனர். சமாதான குழு பேச்சுவார்த்தையை அடுத்து ராமதாஸை சந்திக்க anbumani ramadoss தைலாபுரம் தோட்டத்திற்கு வருகை தந்துள்ளார். மேலும் பாமகவின் முக்கிய நிர்வாகிகள் ஒருவர் பின் ஒருவராக தோட்டத்திற்கு வருகை தந்து தற்பொழுது ஆலோசனை மேற்கொள்வதாக தகவல் வெளியாகியுள்ளது. பாமக சார்பில் புத்தாண்டு சிறப்பு பொதுக்குழு கூட்டம் நேற்று நடைபெற்றது. இதில் பாமக நிறுவனர் ராமதாஸ் இளைஞர் சங்க தலைவராக முகுந்தன் என்பவரை நியமனம் செய்வதாக அறிவித்தார். இவர் ராமதாஸின் மகள் வழி பேரன் என்பது கவனிக்கத்தக்கது. உடனே அருகில் அமர்ந்திருந்த anbumani ramadoss முகுந்தன் கட்சியில் சேர்ந்து 4 மாதங்கள் தான் ஆகியிருக்கிறது, அவருக்கு பதவியா வேண்டாம் என கூறினார். இதற்கு இது நான் ஆரம்பித்த கட்சி, நான் சொல்வதை தான் கேட்க வேண்டும், அது யாராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு வேண்டாம் என்றால் விலகிக் கொள்ளுங்கள் என ராமதாஸ் பதிலடி கொடுத்தார். கட்சியின் பொதுக்குழு மேடையில் இருபெரும் தலைவர்கள் மோதிக்கொண்டது அக்கட்சியினரிடையே பெரும் சலசலப்பை ஏற்படுத்தியது. பலர் அன்புமணிக்கு ஆதரவாக குரல் கொடுத்தனர். இதையடுத்து பேசிய anbumani ramadoss, பனையூரில் புதிதாக அலுவலகம் திறந்துள்ளேன், அங்கு வந்து எப்போது வேண்டுமானாலும் என்னை சந்திக்கலாம் என்று கூறிவிட்டு சிறிது நேரத்தில் புறப்பட்டு சென்றார். உடனே சில நிர்வாகிகளும் கோஷங்களை எழுப்பியபடி வெளியேறினர். பின்னர் பனையூரில் அன்புமணி ராமதாசும் தைலாபுரத்தில் ராமதாசும் தனித்தனியே முக்கிய நிர்வாகிகளுடன் ஆலோசனை நடத்தினார்கள். இருவருக்கும் இடையில் பல நாட்கள் நீடித்து வந்த பனிப்போர் தற்பொழுது வெளிப்படையாக தெரிய வந்துள்ளது. இந்த சூழலில் இருவரில் யார் பக்கம் நிற்பது என தெரியாமல் கட்சியினர் பெரிய குழப்பத்தில் ஆழ்ந்துள்ளனர். இந்நிலையில் இருபெரும் தலைவர்களையும் சமாதானப்படுத்தும் முயற்சியில் gk mani, Salem முன்னாள் MLA Karthik ஆகியோர் ஈடுபட்டனர். அதன்படி நேற்று இரவு 10:30 மணிக்கு மேல் சேலம் முன்னாள் MLA Karthik தலைமையிலான குழு ராமதாஸை சந்தித்து பேசியது. மற்றொரு குழு அன்புமணி ராமதாஸை சந்தித்து பேசியது. ஒரு மணி நேரத்திற்கு மேலாக பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். இந்நிலையில் anbumani ramadoss சமாதான பேச்சுவார்த்தையில் பல்வேறு நிபந்தனைகளை விதித்தார். அதில் முகுந்தனை தலைவர் பதவியிலிருந்து நீக்கம் செய்ய வேண்டும், அவருக்கு பதிலாக கட்சியில் நீண்ட காலம் உழைத்த ஒருவருக்கு பதவி வழங்க வேண்டும், கட்சி சார்பாக மற்றும் நிர்வாகிகள் நியமனம் குறித்து தலைவர் என்ற முறையில் என்னிடம் கலந்து ஆலோசிக்க வேண்டும் உட்பட பல்வேறு நிபந்தனைகளை anbumani ramadoss தெரிவித்ததாக கூறப்படுகிறது. இந்நிலையில் இன்று மதியம் 12 மணிக்கு மேல் ராமதாஸை anbumani ramadoss சந்திக்க உள்ளார் என தெரிவித்திருந்த நிலையில் பனையூரிலிருந்து தைலாபுரம் கிளம்பிய வந்த anbumani ramadoss தற்பொழுது தைலாபுரத்தில் ராமதாசுடன் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகிறார். அதாவது இவர்கள் இருவரையும் சமாதானம் செய்யும் முயற்சியில் ராமதாஸின் மனைவியும் அன்புமணியின் தாயாருமான சரஸ்வதி அம்மாள் ஈடுபட உள்ளார். மேலும் அவருடன் gk mani, Thilagabama, முன்னாள் MLA அருள் உள்ளிட்டோர் ஈடுபட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. இந்நிலையில் இளைஞர் சங்க தலைவர் பதவியிலிருந்து முகுந்தன் நீக்கப்பட்டு அவருக்கு பதிலாக பசுமை தாயகத்தை சார்ந்த நிர்வாகி ஒருவர் புதிய தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட வாய்ப்புள்ளதாகவும் தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் முகுந்தன் தன்னை நீக்கும் முன் பதவி விலக தயாராக உள்ளதாகவும் கூறப்பட்ட நிலையில் பாமக நிறுவனர் ராமதாஸை சந்தித்த முகுந்தன் சுமார் 1 மணி நேரத்திற்கு மேலாக அவருடன் ஆலோசனையில் ஈடுபட்டார். பின் சோகமான முகத்துடன் அங்கிருந்து கிளம்பி சென்ற முகுந்தன் நெருக்கடிக்கு மத்தியில் கட்சியில் என்னால் சரியாக செயல்பட முடியாது எனவும் தன்னை இளைஞர் சங்க தலைவராக அறிவிக்கும் பொழுது பொதுக்குழு கூட்டத்திலேயே கட்சியினரிடையே போதிய வரவேற்பு மற்றும் கைத்தட்டல்கள் இல்லை, இதனால் தலைவர் பதவியில் நீடிக்க விருப்பமில்லை, அதனால் விலகிக் கொள்வதாக முடிவெடுத்ததாகவும், மேலும் ஏதேனும் கட்சி சார்பில் போராட்டங்கள் மற்றும் நிகழ்ச்சிகள் நடத்தினால் அந்தந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பாளர்கள் ஒத்துழைப்பு சரியாக இருக்காது என்பதனால் விலகுவதாக முடிவு என நம்பத்தகுந்த வட்டாரங்கள் தெரிவிக்கின்றனர். இந்நிலையில் தற்பொழுது anbumani ramadoss மற்றும் பாமக நிறுவனர் ராமதாஸ் ஆகியோர் தைலாபுரம் தோட்டத்தில் சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இவர்கள் பேச்சுவார்த்தை முடிவடைந்த நிலையில்தான் அடுத்த கட்ட நகர்வுகள் என்ன என்பது தெரிய வரும். இத்தகைய சூழ்நிலையில் இன்று சமாதான பேச்சுவார்த்தை வெற்றி அடையும். மீண்டும் தந்தை மகன் இருவரும் இணைவார்கள். கட்சி பழைய, அதாவது முன்னர் இருந்தது போல் சிறப்பாக செயல்படும் என்ற நம்பிக்கையில் பாமகவினர் இருந்து வருகின்றனர். இந்நிலையில் தற்பொழுது தொடர்ந்து பாமக முக்கிய நிர்வாகிகள் மற்றும் ராமதாஸ் மற்றும் anbumani ramadoss ஆகியோர் தொடர்ந்து சமாதான பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். கற்பகம்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி அக்பர்.